Friends, welcome to our channel my cooking journey. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரே ஒரு கப் பொட்டுக்கடலை வச்சு ஹெல்த்தியான பொட்டுக்கடலை பர்ஃபி தாங்க செய்து காமிச்சிருக்கேன். பெட்டி கடையில் கிடைக்கிற பர்ஃபி மாதிரியே நல்லா மொறு மொறுப்பாக பர்ஃபெக்டாக வந்திருக்குங்க. செய்கிறதும் ரொம்ப ஈஸிங்க. இனிமேல் நீங்கள் பர்ஃபி சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா வீட்லேயே பத்தே நிமிஷத்தில் ஈஸியாக செய்யலாங்க. தவறாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்கள். இந்த பொட்டுக்கடலை பர்ஃபியை எப்படி செய்கிறதுன்னு நான் வந்து இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க. இப்போ நான் ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்திருக்கேங்க. இது ஒரு நூறு கிராம் இருக்கும். நூறு கிராம் பொட்டுக்கடலை இருக்கும் எடுத்திருக்கேன். எந்த கப்பில் பொட்டுக்கடலை அளந்தனோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேங்க. ஸ்டவ் பற்ற வச்சு கடாய் வச்சுக்கலாங்க. கடாயில் நம்ம எடுத்த வெல்லத்தை சேர்த்துக்கலாம். வெல்லம் முழுகிற அளவுக்கு கொஞ்சம் தாராளமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. ஏன்னா இது வெல்லத்தில் அதிகமாக கட்டிகள் இருக்குது. இதெல்லாம் கரைஞ்சி வரணும். கரைஞ்சி வந்த பிறகு இதை வந்து நம்ம வடிகட்ட போகிறோம். ஏன்னா வெல்லத்தில் நிறைய வந்து தூசு இருக்குங்க. தூசு, மண், கசடெல்லாம் இருக்கும். அதனால் வெல்லத்தை காய்ச்சி வடிகட்டி செய்கிறது ரொம்ப சிறந்ததுங்க. உங்களை உங்கள்கிட்ட சுத்தமான வெல்லம் இருந்ததுன்னா நீங்கள் வெல்லம் முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்து அப்படியே நீங்கள் பாகு எடுத்துக்கலாம். வெல்லம் நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ ஒரு கிண்ணத்தில் தண்ணி வச்சுருக்கேன். இதில் வடிகட்டி எடுத்துடலாம். வெல்லம் பார்க்க நல்லா இருக்குங்க. இப்போ பாருங்கள், இதில் எவ்வளோ இருக்குது பாருங்கள். கசடுலாம் நிறையவே இருக்கும். இப்போ நமக்கு சுத்தமான வெள்ளை கரைசல் கிடைச்சிடுச்சிங்க. இப்போ நம்ம இதை வடிகட்டி எடுத்துட்டோம் இல்லையா? திரும்பவும் அந்த கடாயை நான் நல்லா கழுவிட்டு திரும்பவும் ஸ்டவ் பற்ற வச்சு கடாய் வச்சுருக்கேங்க. ஏற்கனவே நம்ம காய்ச்சி வச்ச இந்த வெள்ளை கரைசலை நம்ம கடாயில் சேர்த்துக்கலாம். சேர்த்து ஸ்டவ் பற்ற வச்சு நல்லா இதை பாகு காய்ச்சணுங்க. இப்போ இப்போ நம்ம இது பாகு வந்து ரெடி ஆகிற நேரத்தில் நம்ம பர்ஃபி ரெடியானவுடனே போட்டு வைக்கிறதுக்காக ஒரு தட்டு ரெடி பண்ணியிருக்கேங்க. இதில் லைட்டாக நெய் தடவி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம வெல்லத்தை பார்க்கலாம். வெல்லம் வந்து நல்லா கொதிச்சு வருதுங்க. இப்போ நாம் இதை வெள்ளைப்பாகு ரெடி ஆகிருக்கான்னு செக் பண்ணி பார்க்குறதுக்காக தட்டில் கொஞ்சம் தண்ணி வச்சு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேங்க. அதுவும் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ வெள்ளை கரைசலை பார்ப்போம் வாங்க. நல்லா கொதிக்குதுங்க வெள்ளை கரைசல். கரைசல் வெள்ளை கரைசல் கொதிக்கும் போது கைவிடாமல் இது போல் கிண்டிக்கிட்டே இருக்கலாம். இப்போ நம்ம தண்ணியில் பாகு விட்டு செக் பண்ணலாம். இன்னும் பாகு வரவே இல்லைங்க. நம்ம சேர்த்துருக்கிற தண்ணி ஃபுல்லாகவே இறுகுன உடனே தான் நமக்கு பாகு கிடைக்கும். இப்போ நான் ரெண்டாவது முறையும் சேர்க்குறேன்.
இப்போவும் பாகு வரலைங்க. நம்ம கைவிடாமல் இதை கிளறிக்கிட்டே இருக்கலாம். இப்போ நம்ம சேர்த்த தண்ணி ஃபுல்லாகவே இறுகிடுச்சுங்க. இப்போ பாகு வர தொடங்கும். இப்போ சேர்த்துருக்கேன். இப்போ வந்து அங்கேயே ஒட்டுதுங்க. இப்போவும் வரல. இன்னும் கொஞ்ச நேரம் கழித்து வந்துடும். இந்த இந்த நேரத்தில் வந்து நல்லா கம கம கமன்னு வாசம் வருங்க. கைவிடாமல் இது போல் கிண்டிக்கிட்டே இருக்கலாம். இப்போ நான் இப்போ நமக்கு பாகு பொங்கி வருது பாருங்கள். இப்போ நான் தட்டில் சேர்க்குறேன். சேர்க்கும்போது பாகு நல்லா உருட்டு உருட்டுறதுக்கு வந்து உருண்டையாக கிடைக்குங்க. தட்டில் வந்து எடுத்து போடும்போது நல்லா டன் டன்னு வந்து சவுண்டு வரணுங்க. பாருங்கள், எடுத்து போடும்போது சவுண்டு வரும். இது போல் சவுண்டு வந்த உடனே இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு கரெக்டான பாகு ரெடி ஆயிடுச்சுங்க. பர்பிக்குண்டான பதம் இதுதான். இப்போ ஏற்கனவே எடுத்து வச்ச பொட்டுக்கடலையை சேர்த்துக்கலாம்.
இப்போ பொட்டுக்கடலை பாகுல சேர்க்கும்போது இது போல் கெட்டியாக இறுகி வரும். அதுக்கடுத்தது இந்த பாகுல பொட்டுக்கடலை சேர்ந்து நல்லா வெந்து வருங்க. வெந்து நுரைச்சி வரும். நல்லா கம கம கமன்னு நல்லா வாசம் வரும் இந்த நேரத்தில். இதுதான் பர்ஃபெக்டான பதம், பர்ஃபியோட பதம். இப்போ நம்ம லேட் பண்ணாமல் ஏற்கனவே நம்ம தட்டில் நெய் தடவி வச்ச தட்டில் சேர்த்துற வேண்டியது தான்.
இந்த பர்பி செய்யும்போது பொட்டுக்கடலை நல்லா நமக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கணுங்க. கடலையை வாயில் போட்டு மெல்லும்போது நல்லா மொறுமொறுப்பாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு பர்ஃபெக்டான பர்ஃபி கிடைக்குங்க. அதுக்கடுத்து ஒரு கிண்ணம் எடுத்துக்கலாங்க. ஃப்ளாட்டாக இருக்கிற ஒரு கிண்ணம் எடுத்து அந்த கிண்ணத்துக்கு கொஞ்சம் நெய் தடவி இது எல்லா பக்கமும் சமமாக இருக்கிற அளவுக்கு சமமாக இருக்கணும் இல்லையா? அதனால் இது போல் பாருங்கள், நான் இந்த வீடியோவில் காமிச்ச மாதிரி இது போல் செய்து விட்டிங்கன்னா எல்லா பக்கமும் ஒரே சமமாக வந்து இந்த பர்ஃபி நமக்கு கிடைக்கும். இப்போது நாம் ஒரு கத்தி எடுத்து இதை பீஸ் போட்டுற வேண்டியது தாங்க. சூடுலேயே பீஸ் போன்ற போட்டால் தான் நமக்கு வந்து இதை வந்து கட் பண்ணி எடுக்க முடியும். சூடு ஆறிடுச்சுன்னா இது நமக்கு வந்து பீஸ் போட முடியாது. அதனால் சூடாக இருக்கும்போதே கொஞ்சம் அழுத்தி பீஸ் போட கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். கொஞ்சம் அழுத்தி இது போல் பீஸ் போட்டு வச்சிடலாம். கொஞ்சம் கனமான ஒரு கத்தி எடுத்து நம்ம பீஸ் போடும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இது போல் பீஸ் போட்டு கொஞ்ச நேரம் வச்சிடலாங்க. கொஞ்ச நேரம் வச்சுட்டு கொஞ்சம் சூடு ஆறின உடனே இது மேலே இந்த கோடு மேலே திரும்பவும் ஒரு முறை வந்து நம்ம கத்தியால் கொஞ்சம் அழுத்தமாக பீஸ் போட்டு ஒரு கத்தியை எடுத்து இது போல் எடுத்திங்கனாலே போதுங்க. தட்டில் வந்து ஒட்டாமல் பர்ஃபெக்டாக உங்களுக்கு வந்து பர்ஃபி கிடைக்கும். இது எதுக்கு இவ்வளோ நல்லா இருக்குது? பின்புறம் பார்த்தீங்களா நல்லா இருக்குன்னா நம்ம வந்து அந்த கிண்ணத்தால் வந்து சமன்படுத்தணும் இல்லையா, அதனால தான் பர்ஃபெக்டாக இருக்குது பின்பரு பின்பக்கம். இப்போ நான் வந்து கையில் எடுத்து உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். ரொம்பவே நல்லா வந்திருந்ததுங்க. நீங்களும் தவறாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரே ஒரு கப்பு பொட்டுக்கடலை எடுத்து நீங்களும் செய்து பாருங்கள். இதே போல் நான் வீடியோவில் சொன்ன அளவுகளில் கரெக்டாக செய்து பாருங்கள், நல்லா இருக்கும். உங்களுக்குமே பர்ஃபெக்டாக வரும். இதே போல் ஒரு கப்பு வேர்க்கடலை எடுத்து நான் வேர்க்கடலை பர்பியும் உங்களுக்கு செய்து காமிச்சிருக்கேன். அதுவும் என்னோடய சேனலில் இருக்குது, அதையும் பாருங்கள். செய்து பார்த்து எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நான் உங்களுக்கு பர்ஃபியை புட்டு காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா பர்ஃபெக்டாக இருந்தது. எண்பது தொண்ணூறுகளில் பெட்டி கடைகளில் கிடைக்கிற அதே பர்ஃபி மாதிரியே இருந்ததுங்க. ரொம்ப பர்ஃபெக்டாக வந்திருந்தது. நீங்களும் தவறாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இனிமேல் பர்ஃபி சாப்பிட்ணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா கடையில் கடையில் வாங்காதீங்க, வீட்லேயே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்த உங்களுக்கு ரொம்ப நன்றிங்க.